ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த saree பற்றின டீட்டெயில்ஸ் வந்துட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்துட்டு ஒரு காதி காட்டன் saree. இது நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப நாளாகவே வந்துட்டு ரீல்ஸ் வந்துட்டு ஸ்வைப் பண்ணுறப்போ வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி cotton saree cotton saree cotton saree, சரி நம்மளும் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காதி காட்டன் saree வாங்கினேங்க. எப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோன்னு ரிசீவ் பண்ணுற வரையில ஒரு மாதிரி பக் பக்னு தான் இருந்துச்சு. அப்புறம் ரிசீவ் பண்ணி கட்டி பார்த்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு ஆஹா எல்லோரும் கொடுத்த ஹைப் ஓகே தான் போலையே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. கம்மியான பட்ஜெட்டில் வந்துட்டு ஒரு நல்ல saree கட்டணும், நிறைய கலர் ஆப்ஷனில் கட்டணுங்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. மற்றவங்க வந்துட்டு இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்னோடய ஹானஸ்ட் ரிவ்யூ என்னென்னா, நிஜமாலுமே எனக்கு கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததுங்க. எஸ்பெஷலி அந்த பிளாக் saree. இந்த சாரீஸோட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரீல்ஸ்க்கு வந்துட்டு நம்மளோட பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலோட லிங்க்கையும் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறேங்க, வேணுங்கிறவங்க என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.